சொர்க்கவாசல் திரைப்படத்திற்கு தடை விதிக்க முடியாது என தெரிவித்திருக்கிறது மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு. இதன் மூலம் தடை விதிக்க மறுப்பு தெரிவித்திருக்கிறது. சொர்க்கவாசல் திரைப்படத்திற்கு தடை விதிக்க முடியாது என்றும் மிகவும் சிரமப்பட்டு எடுக்கப்படும் படங்களுக்கு உடனே தடை கோருவது ஏற்புடையது அல்ல என்றும் நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கிறார். சர்ச்சைகளில் கிளப்பி படத்தை பார்க்க வைப்பது ஒரு வகை மாடலாக மாறி வருகிறது என்றும் கருத்து தெரிவித்திருக்கிறார் நீதிபதி. அது மட்டுமின்றி வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றிய வரலாறு மனுதாரருக்கு தெரியுமா என்று கேள்வி எழுப்பிய நீதிபதி, வரலாறு தெரிந்தால்தான் எது தவறு எது சரி என முடிவு எடுக்க முடியும் என்றும், வரலாறு தெரியாத பட்சத்தில் எவ்வாறு திரைப்படத்திற்கு தடை விதிக்க முடியும் என்றும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.